ஆனா நீங்க யாரும் மூணாவது கண்ணை திறந்தவர் யாரும் பார்க்கல இல்ல பிரதர் இந்த நிமிஷம் வரையும்?
நான் நேர்ல இன்னும் யாரையும் பார்த்ததில்ல பிரதர்.
பார்க்கல.
நம்மளே எப்படியாவது முட்டி மோதி திறந்துட வேண்டியதான்.
சீக்கிரமா திறந்துடும் பிரதர், சீக்கிரமா திறந்துடும்.
ஆமா
அது திறந்ததுக்கு அப்புறம் தான் இருக்குது மத்தவங்க எல்லாருக்கும்.
ஆமா. திறந்த உடனே அந்த ரெப்டிலியன்ஸோட ஒரிஜினல் ஃபேஸை தான் பிரதர் நான் பார்க்கணும். எப்படி இருக்கும் அவனுங்க ஃபேஸ் அப்படிங்கிற. பிரதர், இது நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுல உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். இந்த ஷேப் ஷிஃப்டிங் வந்து அந்த ரெப்டிலியன் வந்து ஆணாவும் பெண்ணாவும் மாற முடியுமா?
ம் ஆணாவோ பெண்ணாவோ எனக்கு தெரியல பிரதர். ஆனா வாய்ப்பு உண்டுன்னு நினைக்கிறேன் பிரதர்.
Yes yes.
ஏன்னா வாய்ப்பு உண்டு.
ஒருத்தன் ஒரு தேட்டர்ல ஒருத்தன் வந்து கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிருக்கான். அங்க வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
ம்
உடனே அந்த பொண்ணு வந்து ஒரு பையன் ரூபத்துக்கு மாறிடுச்சு.
ம்
இவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அந்த வீடியோ கிளிப் எங்கேயோ பார்த்தேன்.
ம்
அது ரியலா என்னன்னு தெரியல உங்களுக்கு.
ம்
அப்புறமா அனுப்பிச்சு வைக்கிறேன் உங்களுக்கு நான்.
ம் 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 ம்
அதனால இந்த ரெப்டைன்ஸால ஒரு ரூபத்துல இருந்து ஒரு ஆணாவும் பெண்ணாவும் இல்ல பெண்ல இருந்து ஆணாவும் மாற முடியும்னு நினைக்கிறேன் எனக்குமா.
ம் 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 கண்டிப்பா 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 முடியும் பிரதர்.
அதான் அதான். ம், ம், ம். அவங்களுக்கு அந்த ஜீன்ஸ்ல ஏதோ இருக்க மாட்டிருக்கு பிரதர்.
வெரி பிரதர், எனக்கு இன்னொரு டவுட் எனக்கு வந்தது பிரதர்.
ம்.
என்னன்னா, இப்ப கீழே உலகம் இருக்குல்ல பிரதர், கீழே உலகத்துல ஒரு பெரிய கூட்டம் வந்து நல்லவங்க இருக்காங்க பிரதர்.
ஆமா பாத்து. ம், ம், ம்,
ஓகேங்களா? அந்த நல்லவங்க வந்து அவங்க அதான் சொன்ன இல்லையா, லாஸ்ட் ஒரு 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 200 வருஷத்துல ஏதோ ஒரு 20 பேர் தான் உள்ளே போயிருக்காங்க.
ம், ம்,
அந்த அந்த நிலையை அடைஞ்சு போயிருக்க முடியும், போக முடியுதுன்றாங்க.
ம், ம், ம்,
ஓகேங்களா?
ம்,
ஆனா அந்த நல்லவங்க வந்து இவங்களும் அவங்களுக்கும் வந்து வித்தியாசப்படுது. அவங்களும் கீழே தான் இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து reptilians சொல்றோம். அவங்க வந்து அவங்க அவங்க உடம்பே வந்து அந்த ஒளி உடம்பு தான் அங்க அந்த பக்கமே அந்த இடத்துல.
அந்த ரெப்டைன்ஸ்கா?
அந்த reptilians இல்லை, இவங்க மனுஷங்க தான் பிரதர், மனுஷங்களோட சோல் தான்.
ம், ம், ம்.
ஆனா அவங்களோட அந்த இது சொல்றோம்ல, ஏன்னா அவங்களோட நில அங்க வந்து பிசிக்கல் பாடியில போக முடியும்.
ஆ ஆ.
அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிரதர், இந்த shambhala ல இருக்கவங்க சொல்றாங்க, ஒரு காலத்துல பூமியே வந்து ஷம்பாலான்றாங்க.
ம், ம், ம்,
பூமி மொத்த பூமியே வந்து shambhala எப்படி இருக்கும் இன்னைக்கு அந்த மாதிரிதான் இருந்ததா.
ம்,
ஆனா வேற்று கிரகத்துல இருந்து மத்தவங்களோட படையெடுப்புனாலதான் இவங்க வந்து இந்த உலகத்துக்குள்ள போய்கிட்டேன் அப்படின்றாங்க.
ம்.
அந்த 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 இடத்துக்கு பேர் வந்து agartha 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 Agartha.
Agartha Agartha Agartha.
அந்த அகர்த்தாக்குள்ளார வாழ்ற மக்களோட இது பிரதர் இந்த வாழ்க்கை.
ம்,
shambhala க்குள்ள நம்ம நுழையணும் அப்படின்னா ஒளி உடம்புக்குள்ள, அதாவது அது வந்து அடுத்த பரிணாமம் பிரதர்.
ம்.
ஃபிஃப்த் டைமென்ஷன், வேற டைமென்ஷன் அது.
வேற டைமென்ஷன். ம், ம்,
ஓகேங்களா? Fifth dimension. ஆனா அந்த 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 உலகத்தோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரதர் பயங்கர இது வந்து வேற சோர்ஸ் பிரதர். எனக்கு வந்தது எல்லாமே வந்து நம்ம இன்டர்நேஷனல் குரூப்ல வேற சோர்ஸ். இது ஃபுல்லா வந்து ஒருத்தங்க மெடிடேஷன்ல இருந்து பேசுனது. மெடிடேஷன்ல அந்த உலகம் எப்படி இருக்கு, எப்படி எல்லாம் வாழ்றாங்க, என்னெல்லாம் பண்றாங்க, அந்த உலகம். அந்த உலகத்துல இருந்து வெளி உலகம் வந்தோம் அப்படின்னா இந்த வெளி உலகம் வந்து அவ்வளவு நேரம் ஓடிட்டு தான். உள்ள போயிட்டு வரணும் ஒரு 2 நாள் அப்படின்னா இங்க வந்து வருஷ கணக்காகுதுங்களா. ஆனா இதுக்கான ஆக்சஸ் பாயிண்ட் வந்து ஒரு சில இடங்கள்ல இருக்குங்களா இந்த இடத்துக்கானது. ஆனா இந்த இடத்துல அவங்களா விரும்பினா மட்டும்தான் நம்ம உள்ள போக முடியுமா, எல்லாராலையும் உள்ள போக முடியாது அப்படின்றாங்க. இந்த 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 சிவிலைசேஷன் வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அண்ட் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்னோட இன்டர்நேஷனல் குரூப்ல என்னெல்லாம் சொல்றாங்களோ பிரதர், அது எல்லாமே அந்த உலகத்துல இருக்கு. எப்படின்னா, அதான் நான் சாப்பாடு சொன்னேன் இல்லையா, அக்ஷய பாத்திரம் மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், அதுலதான் வந்து சாப்பாடு வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா. அதே மாதிரி அந்த அந்த இதுலயும் இருக்கு பிரதர், அகர்த்தாலையும் இருக்கு. ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்ததா. சரி இது, ஆனா இவனுங்களும் உள்ளதான் இருக்கானுங்க, யாரு நம்ம அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் அந்த கேள்வி மட்டும் பிறந்தது. எது உண்மை, இது உண்மைன்னு புரியுது, ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஒரே பாதாள உலகத்துக்குள்ள எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா ரெப்டிலியன்ஸும் கீழே தான் இருக்கானுங்க, அவனுங்களும் கன்ஃபார்ம், இவங்களும் கீழே தான் இருக்காங்க, நல்லவங்களும் கீழே தான் இருக்காங்க.
பிரதர் பாதாள உலகம்ன்றது அது வந்து ரொம்ப அடியில உள்ளதான் பிரதர் அந்த பாதாள உலகம்ன்றது. அதுக்கு மேல வந்து 6 லோகம் இருக்கு பிரதர்.
ஓகே.
அது வந்து ஒவ்வொரு லேயரா இருக்கும், ஒவ்வொரு அடுக்கா இருக்கும், ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு லோகம்.
Okay okay.
கடைசியா இருக்கிற ஏழாவது அடுக்கு தான் பாதாள லோகம்.
அப்ப இவங்க இருக்கிறது வேற இடம்னு சொல்றீங்களா?
எஸ் எஸ் எஸ், ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு லேயரா இருக்கு.
ஓ சரி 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 சரி.
ரொம்ப டெப்தா போறதுதான் பாதாள லோகம்.
Okay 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 okay.
இங்க கரூர்ல ஐயர் மலையில அந்த கோயிலுக்கு வெளியில ஒரு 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 இடம் ஒண்ணு இருக்கு, புலி பறிச்சா அது ஒரு லோகத்துக்குள்ளார போகுது. அது நான் போய், ஆமா ஆமா, சாதாரணமா சும்மா இப்படி குழி வெட்டினாவே அது ஒரு லோகத்துக்கு போகுது. பிரதர் அந்த சொல்லுங்க.
எனக்கு வந்து அந்த ஒரு விஷன் வந்தது பிரதர். அந்த விஷன் பாத்தீங்கன்னா மலை பிரதர். அந்த மலையில இருந்து ஒரு ஒரு ஓட்ட மாதிரி இருக்கு, அந்த ஓட்ட மூலியமா பறக்கிற தட்டு இருக்கு பிரதர். புரியுதுங்களா? அந்த மலை மாதிரிதான் வெளில இருந்து பாத்தீங்கன்னா தெரியுது, ஆனா அந்த இடத்துல இருந்து பறக்கும் தட்டு வந்து வருது பிரதர். அது எப்படி இது எல்லாமே இது பிரதர், என்ன சொல்றது, கண் பார்வையில பார்த்ததே தவிர்த்து அதோட அறிவு நாலேஜ் எல்லாம் எடுத்து எனக்கு யோசிக்க தெரியல அந்த டைம். ஆனா இது எல்லாமே என் கண்ணுல வந்தது பிரதர்.
ஆனா இதே விஷயம் தான் சொல்றாங்க. கடைசியா திருப்பி என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பார்க்க வந்து ஒரு மலை மாதிரியே இருக்கும். இதுல அப்புறம் வந்தது என்ன, ஒரு ஆக்சஸ் பாயிண்ட் இருக்கும் உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு அப்படின்றாங்க. அதேதான் இந்த உலகத்துல இருந்து அந்த பறக்கும் தட்டு மூலியமாவும் வெளில வர முடியும் அப்படின்னு போட்டிருக்கு. என்னவோ பிரதர், டக்கு டக்குன்னு அதாவது இந்த ஆட்டோ டிரைவர் வந்து லெஃப்ட்ல கையை போட்டு ரைட்டு திரும்புவோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு டைரக்ஷனா திருப்பி திருப்பி கொண்டு போகுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதோ கெடுதல் இருந்ததுன்னா டப்புன்னு அந்த டைரக்ஷன் விட்டு நான் திரும்பி வரேன் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
Agartha பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு நிமிஷம் பிரதர். என்ன சொல்ல போயிட்டான்.
அப்புறம் இந்த
Agartha. ஆமா,
மகாபாரதத்துல துரியோதனன் வந்து பீமனை வந்து தூக்கி போட்டுருவாரு ஆத்துல.
ம்
இந்த பீமன் என்ன பண்ணுவாரு, பூமியை பொளந்துக்கிட்டு பாதாள லோகம் போயிருவார், நாகலோகம்.
ஓகே.
அவர் போனதுக்கு வந்து நாகலோகம்னு பேரு.
ஓகே.
அந்த நாகலோகத்துல நாகர்களுடைய ராஜா இருப்பார்ல, அவர் வந்து பீமனுக்கு வந்து பாயாசம் கொடுத்தாராம்.
ஆமா, ஓகே
அந்த பாயாசம் சாப்பிட்டோன்னே பீமனுக்கு வந்து அந்த 10 யானை அசுர பலம் வந்துதான்.
ஓகே.
நான் நினைக்கிறேன் அந்த நாகலோகம் இருக்கிறது நாகப்பாம்புகளா இருக்க மாட்டாங்க, அது கண்டிப்பா ரெப்டைலியன்ஸா தான் இருக்கணும். ரெப்டைலியன்ஸோட உலகம் தான் அந்த நாகலோகம் அப்படிங்கிறது. அது அந்த 7 லோகத்துல அது ஒரு லோகமா வரும் பூமிக்கடியில.
100% டவுட்டே இல்லை.
அங்கதான் பாம்பு எப்படி பாயாசம் வச்சு கொடுக்கும், அப்ப இவங்க தான் அந்த reptilians தான் பாயாசம் வச்சு கொடுத்துருக்கானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த ரெப்டைலியன்ஸோட லோகத்துக்கு பீமன் போயிருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அங்கங்க reptilians பத்தி மகாபாரதத்துல ராமாயணத்துல இருக்குது. ஆனா மக்களுக்கு வந்து இது reptilians அப்படிங்கறது தெரியல. தெரியாம எல்லாத்தையும் அப்படியே மூடி மறைச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டானுங்க.
அதான் பிரதர், ஒரு பக்கம் வந்து இவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, இப்போ நேற்று கூட பாத்தீங்கன்னா டிவியில வந்து இந்த மாதிரி வந்து பிளாக் மேஜிக்லாம் நம்பாதீங்க, யாரோ வந்து சாமியார் வந்து ஏதோ ஏதோ ஒரு இது பண்ணி தரேன் உனக்கு, ஏதோ மந்திரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி பணம் பிடிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திர ஜாலக விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களை வந்து ஏமாத்துற விஷயம் அப்படின்னு சொல்லியே கொண்டு போயிட்டு இருக்கானுங்க.
ம் ம் ஆ ஆ ம் ம்
ஆனா இதே மந்திரங்களை வச்சுதான் நம்ம மொத்த பேரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம் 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 ம்
வெளி உலகத்தை வைஸ் பாத்தீங்கன்னா மந்திரங்கள்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்துன்னு சொல்லி ஃபுல்லா பிரெயின் வாஷ் பண்ணி அந்த திசையே திரும்பாத அப்படி வச்சிருக்கானுங்க.
ம் ம் ம்
ஆனா மேல் தட்டுல இருக்கவன் வந்து அதை வச்சுதான் நம்ம மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ம். இந்த கோல்கேட்டு பேஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி கறிக்கட்டையில தான் நம்ம ஆளுங்க விளக்கிட்டு இருந்தாங்க. கறிக்கட்டையில விளக்குறது தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா இன்னைக்கு கம்பெனிக்காரன் கோல்கேட்டே அதுல கறிக்கட்டையில தான் சார்கோல் விற்கிறான்.
அதேதான் அதேதான் அதேதான்.
அதே மாதிரிதான். அப்புறம் சொல்லுங்க பிரதர், அப்புறம்
வேற என்ன பத்தி நீங்க தான் சொல்லணும். நீங்க எதுவுமே உணர வரலையா பிரதர்? எதுவுமே
என்ன அது உணர்றது?
உணர அப்படி எதுவுமே வரலையா?
ஒரு உள்ள இன்ட்யூஷன் ஒரு சில விஷயம் தோணும்ல பிரதர், அந்த
இன்ட்யூஷன் என்னது பிரதர்?
உள் உணர்வு பிரதர். எனக்கு உண்மையிலேயே பிரதர் இந்த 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 கண் பார்வையில வந்ததுல அது வந்து என்னால மறக்கவே முடியாது.
ம்
அதுவும் இத்தனைக்கும் மணி 3 மணியா என்னவோ பிரதர், நல்லா தூங்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஆனா நான் திருப்பி தூக்கத்தை விட்டு ஏஞ்சி திருப்பி அது கண்டினியூ ஆச்சு பிரதர்.
ம்
அது டிஸ்கனெக்ட் ஆகல அந்த வழி, அந்த பாதை.
ம் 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 ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி அந்த அந்த பிராக்டிஸ்ன்னு வைங்களேன், ஏதோ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுதானான்னு தெரியல. ஆனா ரொம்ப ஆழமா அது ஒரு உலகத்தை காமிச்சது. அந்த மாதிரிதான் உங்களுக்கு எந்த உலகமுமே அந்த மாதிரி காட்டலையான்னு நான் கேட்கறேன். இல்ல அந்த உலகம் சம்பந்தமான மக்கள் உங்களோட வந்து சேரலையா அப்படின்னு நான் கேட்கறேன்.
நான் பார்த்தது வந்து என்னோட ரூம்குள்ளரே ஒரு தடவை பார்த்தேன் நானு. நான் காலைல ஒரு 10:30 மணிக்கு தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ
தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா கண் அப்படியே லேசா திறந்து பாக்குறேன். என் பின்ன எனக்கு பக்கத்துல 3 பேர் நின்னாங்க. அந்த 3 பேர் பாத்தீங்கன்னா, உங்கள்ட்ட அதை சொல்லியிருக்கேனா நானு?
ஓகே. ஆனா இப்ப ரீசெண்டா நடந்ததா இது? முன்னாடி ஏதோ சொன்ன ஞாபகம்.
இது 2015ல நடந்தது பிரதர்.
அதான் ஏதோ புக்கை பாத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு ஏதோ சொன்னீங்க.
ஆஹா, அது வேற.
Okay okay
இது வந்து நான் தூங்கிட்டு இருக்கும்போது 3 பேர் வந்து நின்னாங்க. அதுல சைட்ல நின்ன 2 பேரும் ஜென்ஸ். அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து 40 வயசு, ஒருத்தருக்கு வந்து 30 சம்திங் அந்த மாதிரி இருந்தது.
okay. ம் ம்
நடுவுல நின்னவங்களுக்கு வந்து எப்படியும் ஒரு 90 வயசு இருக்கும் பிரதர். அவங்க வந்து ஒரு பாட்டி, அதாவது கூனி கூனி குறுகி அந்த தோலெல்லாம் சுருங்கி கடைசியில அந்த குச்சி உண்டி குச்சி உண்டி நடந்துட்டு போய் இருந்திருப்பாங்க போல.
ஓகே.
அந்த அந்த ஸ்டேஜ்ல வந்து அவங்க வந்து இறந்துருக்காங்க.
ஓகே.
3 பேரும் லைட் பாடியில இருந்தாங்க, வெள்ளை கலர்ல பளிச்சுன்னு இருந்தாங்க.
Super super.
அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹிந்தியில பேசினாங்க.
ஆம்.
என்னமோ என்னைய கை காட்டி என்னமோ ஹிந்தில சொன்னாங்க பிரதர். அது மட்டும் நல்லா தெரியுது. அது அப்ப எனக்கு கண்ணே முழிக்க முடியல. அவங்க பேசுறது ஹிந்தி வார்த்தை எல்லாம் நல்லாவே கேக்குது, புரியுது. நிக்கிறது நல்லா தெரியுது.
ம் ம்
ஆனா என்னால கண்ணே முழிக்க முடியல. எப்படியோ வலுக்கட்டாயமா அது கண்ணு முழிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பிரதர் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஃபேஸ வந்து என் பக்கத்துல வச்சு என்னை பார்த்தாங்க.
ம் ம். Okay okay.
அப்போ அது ஏதோ ஒரு ஒரு காத்து நம்மளை உரசனா எப்படி இருக்கும் நமக்கு, அந்த அந்த மாதிரி அவங்களுடைய பாடி வந்து எனக்கு டச் ஃபீல் ஆச்சு, நல்லா தெரியும்.
புரியுது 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 புரியுது.
அது காத்து உரசுன மாதிரி இருந்தது எனக்கு.
சூப்பர் சூப்பர்
அதுக்கப்புறம் நான் முழிச்சிட்டேன் பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை, காணோம்.
சூப்பர்.
ஆனா அந்த ஹிந்தி வார்த்தை, அந்த சென்ஸ் உணர்ந்தது, அது நல்லா எனக்கு இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு.
யாருமே Super brother, super.
நிறைய நடந்திருக்கும் பிரதர், நிறைய. எனக்கு இப்ப டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நிறைய நடந்திருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.